Key.
சாவி, சாவி.
Key. I lost my key.
நான் என் சாவியை இழந்துவிட்டேன்.
Door handle.
கதவு கைப்பிடி,
Door handle.
கதவு கைப்பிடி.
Turn the door handle.
கதவின் கைப்பிடியை திருப்புங்கள்.
Window.
ஜன்னல், ஜன்னல்.
Window. Open the window, please.
ஜன்னலை திறக்கவும், தயவு செய்து.
Plug.
Plug, Plug.
Plug. Plug in the charger.
சார்ஜரை இணைக்கவும்.
Chair.
நாற்காலி, நாற்காலி.
Chair. Sit on the chair.
நாற்காலியில் உட்காரவும்.
Table.
அட்டவணை, அட்டவணை.
Table. Set the dining table.
உணவு மேசையை அமைக்கவும்.
Television.
தொலைக்காட்சி,
Television.
தொலைக்காட்சி.
Turn on the television.
தொலைக்காட்சியை ஆன் செய்யுங்கள்.
Lamp.
விளக்கு, விளக்கு.
Lamp. The lamp is bright.
விளக்கு பிரகாசமாக இருக்கிறது.
Radiator.
Radiator,
Radiator.
Radiator.
The radiator is hot.
Radiator சூடாக இருக்கிறது.
Stairs.
படிக்கட்டுகள்,
Stairs.
படிக்கட்டுகள்.
Walk up the stairs.
படிக்கட்டில் நடந்து செல்லுங்கள்.
Mirror.
கண்ணாடி, கண்ணாடி.
Mirror. Look in the mirror.
கண்ணாடியில் பாருங்கள்.
Toaster.
Toaster,
Toaster.
Toaster.
Toast the bread.
ரொட்டியை வறுக்கவும்.
Sink.
Sink,
Sink.
Sink.
Clean the sink now.
Single சுத்தம் செய்யுங்கள்.
Tap.
குழாய், குழாய்.
Tap. Turn off the tap.
குழாயை ஆப் செய்யுங்கள்.
Plate.
தட்டு, தட்டு.
Plate. Wash the dirty plate.
அழுக்கான தட்டினை கழுவுங்கள்.
Fireplace.
நெருப்பிடம்.
Fireplace.
நெருப்பிடம்.
Light the fireplace now.
நெருப்புத் தொட்டியை ஒளிர்க்கவும்.
Toilet.
கழிப்பறை.
Toilet.
கழிப்பறை.
Clean the toilet bowl.
கழிப்பறை கிண்ணத்தை சுத்தம் செய்யுங்கள்.
Toothbrush.
பல் துலக்குதல்.
Toothbrush.
பல் துலக்குதல்.
Grab your toothbrush quickly.
உங்கள் பற்பசைத்தை விரைவாக பிடிக்கவும்.
Bathtub.
குளியல் தொட்டி.
Bathtub.
குளியல் தொட்டி.
Fill the bathtub carefully.
குளியல் தொட்டியை கவனமாக நிரப்புங்கள்.
Sponge.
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 Use the cleaning sponge.
சுத்திகரிப்பு ஸ்பாஞ்சை பயன்படுத்துங்கள்.
Ironing board.
இஸ்திரி பலகை.
Ironing board.
இஸ்திரி பலகை.
Fold the ironing board.
இஸ்திரி பலகையை மடிக்கவும்.
Clock.
கடிகாரம்.
Clock.
கடிகாரம்.
Check the clock time.
கடிகாரத்தை சரிபாருங்கள்.
Hair dryer.
முடி உலர்த்தி.
Hair dryer.
முடி உலர்த்தி.
Dry your hair fast.
உங்கள் முடியை வேகமாக உலர்த்துங்கள்.
Stool.
குறுகிய மேடை.
Stool.
குறுகிய மேடை.
Sit on the stool.
குறுகிய மேடையில் உட்காருங்கள்.
Fridge.
குளிர்சாதன பெட்டி.
Fridge.
குளிர்சாதன பெட்டி.
Open the fridge door.
குளிர்சாதன பெட்டியின் கதவை திறக்கவும்.
Microwave.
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 Use the microwave today.
இன்று மைக்ரோவேவை பயன்படுத்துங்கள்.
Fork.
முட்கரண்டி.
Fork.
முட்கரண்டி.
Pick up the fork.
முழுகையை எடுத்துக்கொள்ளுங்கள்.
Spoon.
கரண்டி.
Spoon.
கரண்டி.
Hold the spoon carefully.
தேக்கரண்டியை கவனமாக பிடியுங்கள்.
Glass.
கண்ணாடி.
Glass.
கண்ணாடி.
Fill the glass, please.
கண்ணாடியை நிரப்பவும் தயவு செய்து.
Rolling pin.
உருட்டல் முள்.
Rolling pin.
உருட்டல் முள்.
Use the rolling pin.
Rolling பினை பயன்படுத்துங்கள்.
Bottle opener.
பாட்டில் திறப்பவர்.
Bottle opener.
பாட்டில் திறப்பவர்.
Open the bottle opener.
பாட்டிலோப்பனை திறக்கவும்.
Pillow.
தலையணை.
Pillow.
தலையணை.
Fluff the pillow tonight.
மந்திரியை இன்று இரவில் விரிக்கவும்.
Towel.
துண்டு.
Towel.
துண்டு.
Use the clean towel.
தூய துண்டுகளை பயன்படுத்துங்கள்.
Bed.
படுக்கை.
Bed.
படுக்கை.
Make your bed early.
உங்கள் படுக்கையை முதலிலேயே அமைக்கவும்.
Toothpaste.
பற்பசை.
Toothpaste.
பற்பசை.
Put toothpaste on brush.
பற்பசையை பிரஷில் வைக்கவும்.
Safety pin.
பாதுகாப்பு முள்.
Safety pin.
பாதுகாப்பு முள்.
Use the safety pin.
பாதுகாப்பு நுனியை பயன்படுத்துங்கள்.
Washing machine.
சலவை இயந்திரம்.
Washing machine.
சலவை இயந்திரம்.
Start the washing machine.
துவைக்கும் இயந்திரத்தை ஆரம்பிக்கவும்.
Dishwasher.
பாத்திரங்கழுவி.
Dishwasher.
பாத்திரங்கழுவி.
Load the dishwasher carefully.
டிஷ்வாசரை கவனமாக ஏற்றுங்கள்.
Laptop.
மடிக்கணினி.
Laptop.
மடிக்கணினி.
Use the laptop now.
லேப்டா இப்போது பயன்படுத்துங்கள்.
Vacuum cleaner.
வெற்றிட கிளீனர்.
Vacuum cleaner.
வெற்றிட cleaner.
Clean with vacuum cleaner.
Vacuum கிளீனருடன் சுத்தம் செய்யுங்கள்.
Headphones.
ஹெட்ஃபோன்கள்.
Headphones.
ஹெட்ஃபோன்கள்.
Wear the headphones today.
இன்று ஹெட்போன்களை அணியுங்கள்.
Feather duster.
இறகு தூசி.
Feather duster.
இறகு தூசி.
Use the feather duster.
பீரி தூசி பறவையை பயன்படுத்துங்கள்.
Bucket.
வாளி.
Bucket.
வாளி.
Fill the bucket fully.
படியை முழுமையாக நிரப்புங்கள்.
Rubber gloves.
Rubber கையுறைகள்.
Rubber gloves.
Rubber கையுறைகள்.
Wear rubber gloves carefully.
Rubber கையுறைகளை கவனமாக அணியுங்கள்.
Mop.
துடைப்பான்.
Mop.
துடைப்பான்.
Mop the floor quickly.
தரையை விரைவாக துவையுங்கள்.
Light bulb.
மின்விளக்கு.
Light bulb.
மின்விளக்கு.
Replace the light bulb.
விளக்கு பொழுதை மாற்றுங்கள்.
Electric fan.
மின்விசிறி.
Electric fan.
மின்விசிறி.
Turn on the electric fan.
மின்விசிறியை ஆன் செய்யுங்கள்.
Torch.
Jothi.
Torch.
Jothi.
Use the torch carefully.
விளக்கை கவனமாக பயன்படுத்துங்கள்.
Cushion.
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 Fluff the cushion softly.
குஷன்களை மென்மையாக விரிக்கவும்.
Wallet.
பணப்பை.
Wallet.
பணப்பை.
Open your wallet now.
உங்கள் பணப்பையை இப்போது திறக்கவும்.
Purse.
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 Hold the purse tightly.
கைப்பையை உறுதியாக பிடியுங்கள்.
Handbag.
கைப்பை.
Handbag.
கைப்பை.
Grab your handbag quickly.
உங்கள் கைப்பையை விரைவாக பிடிக்கவும்.
Door.
கதவு.
Door.
கதவு.
Close the door slowly.
கதவை மெதுவாக மூடுங்கள்.
Scissors.
கத்தரிக்கோல்.
Scissors.
கத்தரிக்கோல்.
Cut with scissors carefully.
கத்தரியை கவனமாக பயன்படுத்துங்கள்.
Ruler.
நீள்கோல்.
Ruler.
நீள்கோல்.
Measure with the ruler.
நீள்கோலை கொண்டு அளவிடுங்கள்.
Pen.
பேனா.
Pen.
பேனா.
Write with the pen.
பேனா கொண்டு எழுதுங்கள்.
Light switch.
ஒளி சுவிட்ச்.
Light switch.
ஒளி சுவிட்ச்.
Turn the light switch.
விளக்கின் சுவிட்சை திருப்புங்கள்.
Suitcase.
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 Pack your suitcase carefully.
உங்கள் பேருந்தை பொதி செய்யுங்கள்.
Plant.
ஆலை.
Plant.
ஆலை.
Water the plant now.
செடிக்கு நீர் ஊற்றுங்கள்.
Bin bag.
தொட்டி பை.
Bin bag.
தொட்டி பை.
Throw the bin bag.
தூய்த்துப்பையின் துண்டை எறியுங்கள்.
Brush.
தூரிகை.
Brush.
தூரிகை.
Brush your hair gently.
உங்கள் முடியை மென்மையாக கட்டுங்கள்.
Rug.
விரிப்பு.
Rug.
விரிப்பு.
Clean the rug often.
கம்பளையை அடிக்கடி சுத்தம் செய்யுங்கள்.
Hairbrush.
Hair brush.
Hairbrush.
Hair brush.
Use the hairbrush softly.
முடி பிரஷை மென்மையாக பயன்படுத்துங்கள்.
Toilet roll.
Toilet roll.
Toilet roll.
Toilet roll.
Replace the toilet roll.
கழிப்பறை காகிதத்தை மாற்றுங்கள்.
Soap.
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 Use soap to wash.
Soap கொண்டு கழுவுங்கள்.
Shower.
மழை.
Shower.
மழை.
Take a shower now.
இப்போது ஒரு ஷவரை எடுக்கவும்.
Wardrobe.
அலமாரி.
Wardrobe.
அலமாரி.
Open the wardrobe door.
அலமாரியின் கதவை திறக்கவும்.
Duvet.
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 Use the warm duvet.
சூடான இடுப்பை பயன்படுத்துங்கள்.
Telephone.
தொலைபேசி.
Telephone.
தொலைபேசி.
Answer the telephone quickly.
தொலைபேசிக்கு விரைவாக பதிலளிக்கவும்.
Jeans.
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 Wear your jeans today.
இன்று ஜீன்ஸை பணியுங்கள்.
Belt.
Bell.
Belt.
Bell.
Tighten your belt carefully.
உங்கள் பட்டையை கவனமாக இருக்குங்கள்.
Shirt.
சட்டை.
Shirt.
சட்டை.
Wear the shirt now.
உடை உடனே அணியுங்கள்.
Dress.
உடை.
Dress.
உடை.
Put on the dress.
புடவையை அணியுங்கள்.
Sunglasses.
சன்கிளாஸ்கள்.
Sunglasses.
சன்கிளாஸ்கள்.
Wear the sunglasses today.
இன்று கண்ணாடிகளை அணியுங்கள்.
Ladder.
ஏணி.
Ladder.
ஏணி.
Use the ladder carefully.
படிக்கட்டை பயன்படுத்துங்கள்.
Hammer.
சுத்தியல்.
Hammer.
சுத்தியல்.
Hammer the nail gently.
சுத்தமாக அரிவாள் அடிக்கவும்.
Screwdriver.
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 Use the screwdriver carefully.
Screwdriver கவனமாக பயன்படுத்துங்கள்.
Saw.
பார்த்தேன்.
Saw.
பார்த்தேன்.
Cut with the saw.
சவ் கொண்டு வெட்டுங்கள்.
Desk.
மேசை.
Desk.
மேசை.
Work at the desk.
மேசையில் வேலை செய்யுங்கள்.
Ashtray.
சாம்பல் தட்டு.
Ashtray.
சாம்பல் தட்டு.
Use the ashtray here.
Ashtray இதை பயன்படுத்துங்கள்.
Earrings.
காதணிகள்.
Earrings.
காதணிகள்.
Wear the earrings today.
இன்று காதணிகளை அணியுங்கள்.
Bracelet.
வளையல்.
Bracelet.
வளையல்.
Put on the bracelet.
கை கண்ணிகளை அணியுங்கள்.
Fire extinguisher.
தீயை அணைக்கும் கருவி.
Fire extinguisher.
தீயை அணைக்கும் கருவி.
Grab the fire extinguisher.
தீ அணைப்பு கருவியை பிடிக்கவும்.
Scales.
செதில்கள்.
Scales.
செதில்கள்.
Check your weight scales.
உங்கள் எடை அளவைச் சரிபாருங்கள்.
First aid kit.
முதலுதவி பெட்டி.
First aid kit.
முதலுதவி பெட்டி.
Use the first aid kit.
முதலுதவி பெட்டியை பயன்படுத்துங்கள்.
Plaster.
பூச்சு.
Plaster.
பூச்சு.
Apply the plaster carefully.
பிளாஸ்டரை கவனமாக பயன்படுத்துங்கள்.
Painkillers.
வலி நிவாரணிகள்.
Painkillers.
வலி நிவாரணிகள்.
Take the painkillers now.
உடனடியாக நரம்பு நோயை பெடுக்கவும்.
Lipstick.
உதட்டுச்சாயம்.
Lipstick.
உதட்டுச்சாயம்.
Wear your lipstick today.
இன்று உங்கள் லிப்ஸ்டிக்கை பயன்படுத்துங்கள்.
Teddy bear.
Teddy கரடி.
Teddy bear.
Teddy கரடி.
Hug the teddy bear.
Teddy பெயரை கட்டி பிடியுங்கள்.
Apron.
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 Put on the apron.
முனங்கியை அணியுங்கள்.
Chopping board.
வெட்டுதல் பலகை.
Chopping board.
வெட்டுதல் பலகை.
Use the chopping board.
வெட்டும் பலகையை பயன்படுத்துங்கள்.
Grater.
சறுக்கு பலகை.
Grater.
சறுக்கு பலகை.
Grate the cheese carefully.
சீசையை நன்றாகச் சறுக்கவும்.
Bowl.
கிண்ணம்.
Bowl.
கிண்ணம்.
Fill the bowl slowly.
கிண்ணத்தை மெதுவாக நிரப்புங்கள்.
Curtains.
திரைச்சீலைகள்.
Curtains.
திரைச்சீலைகள்.
Close the curtains fully.
திரைகளை முழுமையாக மூடுங்கள்.
Cup.
கோப்பை.
Cup.
கோப்பை.
Fill the cup slowly.
கிண்ணத்தை மெதுவாக நிரப்புங்கள்.
Socks.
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 Wear your socks today.
இன்று உங்கள் காலுறைகளை அணியுங்கள்.
Ring.
மோதிரம்.
Ring.
மோதிரம்.
Wear the ring today.
இன்று மோதிரத்தை அணியுங்கள்.
Whisk.
துடைப்பம்.
Whisk.
துடைப்பம்.
Whisk the eggs quickly.
முட்டைகளை விரைவாக கடையுங்கள்.
Knife.
கத்தி.
Knife.
கத்தி.
Use the knife carefully.
கத்தியை கவனமாக பயன்படுத்துங்கள்.
Comb.
சீப்பு.
Comb.
சீப்பு.
Comb your hair gently.
உங்கள் தலைமுடியை மெதுவாக சீப்புங்கள்.
Please don't forget to like and subscribe if you like this video. Thanks for your practice and learning together.